வணக்கம், winxclass Academy மகேஸ்வரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் கி.வா. ஜகந்நாதன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது group four New Syllabus பார்த்தீங்கன்னா Unit seven ஒரு இருபத்தி ரெண்டு தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. அதாவது கவிஞர்கள், விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க, அவங்கள பற்றி ஒரு இருபத்தி ரெண்டு தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. இது வந்து கடைசி வீடியோ. இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒரு வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்க்கலன்னா சேனலில் செக் பண்ணி பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம கி.வா. ஜகந்நாதர் பற்றி பார்க்கலாம். வயலும் வாழ்வும். உலகில் பழமையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றுள் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போ சாரி போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகளாகும். இவற்றை பற்றிய நாட்டுப்புற நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். அதாவது இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல் தான். இந்த கி.வா. ஜகந்நாதர் வந்துட்டு இந்த பாடல்கள் எல்லாம் தொகுத்திருப்பார். அவர் எழுதின பாடல் கிடையாது, அவர் தொகுத்தது. இந்த மாதிரி நாட்டு பல் பல தொழில்களில் இருக்கிற நாட்டுப்புற பாடல்கள்லாம் ஒன்றா தொகுத்து இந்த நூலில் வந்து கொடுத்துருப்பாரு. ஓடையெல்லாம் தாண்டி போய் ஒன்றரை குழி நிலமும் பார்த்து சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி சேத்துக்குள்ளே இறங்குறாங்க. நாத்தெல்லாம் பிடுங்கையிலே நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க. ஒரு ஜானுக்கு ஒரு நாற்று தான் ஓடியோடி நட்டோமையா. மடமடன்னு மடைவழியே மண் குளிர தண்ணீர் பாய சாலு சாலா தாளு விட்டு நாலு நாளா வளருதம்மா. மணிபோல் பால் பிடித்து மனதையெல்லாம் மயக்குதம்மா. அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஆளு பணம் கொடுத்துருவான். சும்மாடும் தேர்ந்தெடுத்து சுறுசுறுப்பாய் கொண்டு போனார். கிழக்கத்தி மாடெல்லாம் கீழே பார்த்து மிதிக்குதையா. கால்படவும் கதிரு பூரா கழலுதை கழலுதையா மணிமணியா அப்படின்னு வந்து இந்த நாட்டுப்புற பாடல் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இதற்கான சொல்லும் பொருளும் பாருங்க. குழி அப்படின்னா அது வந்து ஒரு நில அளவை பெயர். சான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர். நம்ம சொல்லுவோம் இல்லையா ஒரு ஜான் அப்படின்னு, அந்த சான் அப்படிங்கிறது நீட்டல் அளவை பெயர். மணினா முற்றிய நெல்லு தான் அந்த மணி அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஏதாவது ரொம்ப வெயிட்டை தூக்குறவங்க ஒரு துணியை சுற்றி தலையில் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அழுத்தம் வந்து அந்த வெயிட்டோட அழுத்தம் வந்து டைரெக்டாக தலையில் வராமல் இருக்கிறதுக்காக அந்த சும்மாடு வச்சுருப்பாங்க இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து சீலை அப்படின்னா புடவை. மடைனா வ வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் அப்படின்னா உதிர்தல். இந்த பாடலுக்கான பொருள் பாருங்க. உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று ஒன்றரை குறி நிலத்தில் பெண்கள் புடவையை இருக்க இறுக கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கு இறங்கினர். நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளை பிடித்தனர். ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சினர். நட்ட நெற்பயிர்கள் வரிசையாய் வளர்ந்து செழித்தன. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளைந்தன. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தனர். அறுவடை செய்த நெல் தாள்களை கட்டுக்கட்டாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கிச் சென்று களத்தில் சேர்த்தனர்.
கதிரறுத்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்க செய்தனர். மாடுகள் மிதித்த நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. இந்த பாக்ஸை பாருங்க. அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வர். இதற்கு பேர் தான் வந்து போரடித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போரடித்தல் அப்படின்னா என்னன்னா, நெற்கதிரை மொதல் களத்தில் வச்சு அடித்து அந்த நெல்லை பிரிச்சிருவாங்க. அப்பையும் சில நெல்மணிகள் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கு அதை இது பண்ணுறதுக்காக தான் அந்த மாட்டை விட்டு மிதிக்க வச்சு வந்துட்டு அந்த அந்த நெல்மணிகளை பிரித்து எடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் போர் போரடித்தல். மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை அப்படின்னு இன்னொரு நாட்டுப்புற பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ அந்த மாடு மிதிச்சு கூட உதிராத அளவுக்கு அவ்வளோ நெல்மணிகள் இருக்குது, அதனால யானை கட்டி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டுப்புற பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. நாட்டுப்புற பாடலை வாய்மொழி இலக்கியம்னு சொல்லுவோம் இல்லையா? உழைக்கும் மக்கள் களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பாடுற பாடல் தான் அந்த நாட்டுப்புற பாடல். அதை வாய்மொழி இலக்கியம்னு சொல்லலாம். கி.வா. ஜகந்நாதர் வந்துட்டு மலையருவி அப்படிங்கிற நூலில் பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களெல்லாம் வந்துட்டு ஒன்றா தொகுத்து கொடுத்துருக்காரு. அதில் ஒரு தலைப்பு தான் நமக்கு உழவு தொழிலை பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து உழவர் சேற்று வயலில் நாற்று நடுவர். வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை அறுவடை செய்வர். தேர்ந்தெடுத்து, இதை பிரித்து எழுதணும்னா எப்படி எழுதுனா தேர்ந்து கூட்டல் எடுத்து, ஓடை கூட்டல் எல்லாம், இதை சேர்த்து எழுதுனா ஓடை எல்லாம். அடுத்து நாற்று அப்படிங்கிறது நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். அடுத்து பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கில் மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ போய் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா போயின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ நம்ம சிலபஸில் இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் ஜாஸ்தி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மொழித்திறன் அது எதுலையுமே மிஸ் பண்ணாதீங்க. நியூ புக்காக இருக்கட்டும் இல்லை ஓல்டு Tamil புக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மொழித்திறன் பயிற்சி பார்த்துக்கோங்க. பிடிக்கிறாங்க அப்படின்னு அப்படின்னா பிடிக்கிறார்கள், வளருது அப்படின்னா வளர்கிறது, இறங்குறாங்க இறங்குறாங்க அப்படின்னா இறங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லணும், வாரான் அப்படின்னா வருகிறான் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதோட இந்த டாபிக் ஃபுல்லாக முடியுது. Unit 7இல் இருக்க எல்லா டாபிக்ஸுமே முடிச்சாச்சு. இது மட்டும் இல்லாமல் சிறுபஞ்ச மூலம், ஏலாதி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த தலைப்புகளுமே வந்து நம்ம ஃபுல்லாக வீடியோஸ் கொடுத்து முடிச்சாச்சு. நீங்கள் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேறு ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.